ஆனால் இங்கே ஏற்கனவே வந்து டென்ட் போட்டாக்கள் இங்கே டென்ட்டில் வந்துட்டு டென்ட்டுக்கு முன்னுக்கு யாரோ நடந்துருக்கிற மாதிரியும் இந்த இதில் வந்து தட்டுற மாதிரியும் அப்போ காற்று கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் நாங்கள் உண்மையிலேயே சீரியஸாக அதை நம்ப இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் இப்போ இருந்தாங்க இதண்டே இல்லை, இதுக்குள்ளே இனிதான் நாங்கள் போய் டென்ட்டுக்குள்ளே இருக்க போகிறோம். ஆனால் இப்போ இருக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ வந்த வழியில் இருந்தது தான் சொல்கிறேன். இப்போ இவங்க எல்லாருமே தண்ணி இல்லை, இங்கே தண்ணியோ குறிப்பிட்ட ஒரு தேசத்தை சுற்றி தண்ணியோ எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு வசதியுமே இல்லை. நாங்கள் ஒரு கிலோமீட்டர் தள்ளி 1 கிலோமீட்டர் தள்ளிண்டு அப்படின்னு சொல்லி தான் முதல்ல நடக்க துவங்கினாங்க. ஆனால் அது 1 கிலோமீட்டர் இல்லை, 5 கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் மேலே ஏறி சுற்றி இங்கே உச்சிக்கு வாரேன்னு சொல்லி சொன்னால்.
வணக்கம் மக்களே, நான் உங்களோட Ak Moments Amsan Kirushna. இன்றைக்கு நாங்கள் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு சொன்னால், நாங்கள் எங்களோட யூனி ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பதுளைக்கு வந்த நாங்கள், எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தனை விட்ட பதுளைக்கு வந்த நாங்கள். அப்போ எல்லோரும் பண்ணா சேர்ந்து ஒரு டென்ட் ஒன்று அடித்து இன்றைக்கு நைட் ஃபுல்லாக இங்கே ஸ்டே பண்ணி ஒரு பண்ண எடுப்போம்னு சொல்லி வந்த நாங்கள். இந்த இதை சுற்றி இருக்கிறதெல்லாம் பாருங்கள், எங்களோட டென்ட் தான். உண்மையிலே பார்த்தோம்னா நாங்கள் இந்த பெஸ்ட் டைம் இந்த டென்ட் அடிச்ச நாங்கள். இந்த இடத்துக்கு வரைக்கும் நான் பயந்தோன்னு வந்த நாங்கள். ஏன்டா எங்களோட படிவன் சொன்னவங்க இந்த இடத்துல வந்து நிறைய பேர் செத்து சொல்லி இங்கே இந்த மரங்கள் எல்லாம் பேயெல்லாம் தோன்றலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பேயில நம்பிக்கை இல்லை. ஆனால் அன்றைக்கு சில சில விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ மச்சான் சொல்லுவாங்க என்ன நடந்தது.
இல்லை, உண்மையாக பார்த்தா இந்த பேயண்டாலாம் சிரிச்சு தெரியும் தானே, பொம்பளை அடிச்சிட்டு இந்த பேய் இருக்குது நாய்க்கு அந்த படங்கள் டைலாக் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தது. நாங்களும் அப்படி யோகா நினச்சி போட்டு தான் வந்தது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குண்டா, இங்கே என்னத்தில் தெரியல. இங்கே உங்களுக்கு கொஞ்சம் குறிப்பிட்டாக்கள் வாழ்ந்தோம், இந்த கிராமத்தை சுற்றி குறிப்பிட்டாக்கள் வாழ்ந்தோன்னு சொல்லியும் அது இந்த இடத்துல இருந்து இப்படி செத்தேன்னு சொல்லியும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே ஏற்கனவே வந்து டென்ட் போட்டாக்கள் இங்கே டென்ட்டில் வந்துட்டு டென்ட்டுக்கு முன்னுக்கு யாரோ நடந்துருக்கிற மாதிரியும் இந்த இதில் வந்து தட்டுற மாதிரியும் அப்போ காற்று கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் நாங்கள் உண்மையிலேயே சீரியஸாக அதை நம்ப இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் இப்போ இருந்தாங்க இதண்டே இல்லை, இதுக்குள்ளே இனிதான் நாங்கள் போய் டென்ட்டுக்குள்ளே இருக்க போகிறோம். ஆனால் இப்போ இருக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ வந்த வழியில் இருந்தது தான் சொல்கிறேன். இப்போ இவங்க எல்லாருமே தண்ணி இல்லை, இங்கே தண்ணியோ குறிப்பிட்ட ஒரு தேசத்தை சுற்றி தண்ணியோ எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு வசதியுமே இல்லை. நாங்கள் ஒரு கிலோமீட்டர் தள்ளி 1 கிலோமீட்டர் தள்ளிண்டு அப்படின்னு சொல்லி தான் முதல்ல நடக்க துவங்கினாங்க. ஆனால் அது 1 கிலோமீட்டர் இல்லை, 5 கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் மேலே ஏறி சுற்றி இங்கே உச்சிக்கு வாரேன்னு சொல்லி சொன்னால் இந்த 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நிற்கிறேன். நாங்கள் விரைக்குள்ளே இவங்க ஒரு தரமே இல்லை. ஆனால் நாங்கள் விரைக்குள்ளேயே இன்னும் தெரியல, மனசுல உண்மையாகவே ஒரு தனி ஒரு வித்தியாசமான ஒரு பயம் மட்டும். இப்போ இல்லை பொடியலா வரைக்குள்ள சும்மா சொல்லாண்டே அது இல்லை இது இல்லைண்டு பொடியில இருக்கல பம்பளை தான் இருக்கும். அதே ஒரு 12 மணிக்கு லைட்டை நிப்பாட்டி போட்டு எல்லாரும் நித்திர கொண்டா அப்புறம் நீங்கள் தனியாக முழிச்சிருங்க. அப்போக்கு உங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியும், எப்படா நித்திர வரும் நித்திர வரும் தெரியும். ஆனால் வராது. அதே மாதிரி தான் நான் இவனை வரைக்குள்ள சொன்ன போனால் உண்மையிலேயே அங்கே ஆக்கள் ஏதோ புழங்குற மாதிரி அப்படி இப்படிலாம் இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட தொகையானாக்கள் தான் வந்தாங்க. நாங்கள் இவங்களை அப்படி நினைச்சிட்டு வந்தோம். ஆனால் இவங்க இப்போ தான் வந்திருக்கிறாங்க.
நிறைய பேர் செத்தேன்னு சொல்லியெல்லாம் எங்களோட பொடியில் சொல்லி சொன்னாங்க. என்ன மச்சான், நாங்கள் வரைக்கெல்லாம் நிறைய நிறைய சத்தம், நே குறைக்கிற மாதிரி, நே ஊழற மாதிரிலாம் சத்தம் கேட்டது. இந்த இடம் உண்மையாக திகிலாக தான் இருக்குது. நாங்கள் இதில் சமைக்க போகிறோம். சமைச்சு பண்ணெடுத்து சகல விஷயத்தை நான் உங்களுக்கு யூடியூப்பில் கண்டென்ட்டாக போடுவேன். அதோட இனி இனி நடக்கிற அப்படி திகிலான சம்பவம் நடந்தால் நான் அதையும் போடுவேன். முழுமையாக எங்களோட வீடியோ கண்டு ரசிங்க.
சரிதானே?
ஏய், இதை மூடு மூடு, இதை மூடு மூடு மூடு.
கொஞ்சம் இது குழஞ்சிட்டுறா. அடே அடே, கொஞ்சம் உவிய விட ஓகே இருக்குண்டா.
சரி, இது காணும். இல்ல இல்ல, காணும்.
கொஞ்சம் காய விட.
இது ஓகே ஓகே.
அவிஞ்சிட்டுறா, அதான் கூட வச்சுட்டு.
சரி, இல்ல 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 இல்ல, கணக்கு கணக்கு.
கணக்குடா.
சரியா சரியா தான் இருக்கு, சரியா இருக்கு. தூக்கு தூக்கு ஆகிக்கணும்.
ஆ.
எத்தனை செப்புடா.
அப்போ நானும் இவனும் தான் வந்தது. வந்த இடத்துல உண்மையிலேயே நாங்களே எதிர்பார்க்கல. ஏன்னாடா பின்னுக்கு இருந்து திடீர்னு நாங்கள் வந்து இருக்கக்குள்ள பின்னுக்கு இருந்து யாரோ எல்லாம் ஓடுற மாதிரி அந்த இருந்துட்டு இருந்த மாதிரிலாம் இருக்கு. நான் கூட அது காட்டு விலங்கா தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன்னா.
சி இல்லடா, காட்டு விலங்குற அந்த தன்மையில இது ஒரு அந்த என்ன சொல்றது, ஒரு அமானுஷ்ய தன்மை. அந்த ஒரு உருவம்
உருவம் அதுவும் போனோம்
அடே இப்போ என்னன்றா, ஏ அது மற்றதா இப்போ என்ன சொல்றது, இந்த சத்தங்கள் இருக்குது தானே பின்னுக்கு.
வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போகுது. ஒரு வெள்ளை
அடே இப்போ நீங்க எல்லாம் மிரக்கல எனக்கு தெரியல. அந்த சத்தங்களோட சேர்ந்து திடீர்னு நடந்து ஒரு இதுவுமே இல்லாம வாரண்டா திடீர்னு திடீர்னு பின்னால பார்த்தா யாரோ ஓடுற மாதிரி அப்படி நாங்கள் கேட்க உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு இதாக போயிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிச்சாங்க எங்களுக்கு ஒரு மாதிரி போயிட்டு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் டென்ட்டு கிட்ட வந்துட்டு இவங்கெல்லாம் விலை விட்டுட்டு
நாங்கள் அது நிற்கவும் இல்லை அந்த இடத்துல, உடனே நிற்கல, மக்கள் வந்துட்டோம்.
மச்சான். அப்பயே இப்பயும் மேல அந்த ஊழற சத்தம் கேக்குது பாரு
ஓ என்னண்டாடா இந்த எனக்கு இது பொருத்தமா சரி படையில சத்தத்தை பார்த்தீங்க தானே, எனக்கு சரியா பயமா இருக்கு.
மச்சான். நாயும் அந்த ஊழற மாதிரி தான் சத்தம் கேட்குது எனக்கு. உனக்கு கேக்குது
ஆனா என்னடா டே வேற இடம் செய்வோமா? இல்லை பயமா இருக்குடா. என்ன எனக்கு ரத்த வாடை அந்த
அந்த என்னென்னு சொல்றது, இந்த இடத்த சுற்றி ஒரு அந்த ஒரு மயான ஒரு இது மாதிரி சுடுகாடுல இருக்கிற அந்த அந்த சாம்பல் அந்த அந்த ஃபீல் இருக்கு தானே, அந்த ஒரு ஃபீல்டில் தான் வந்தது. வேணும் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறோம். இப்போ நாங்கள் அந்த அதால் வந்து கேட்கல அந்த இடத்துலாம் சத்தம் கேட்டது.
சத்தமா
அந்த இடத்த ஒரு காட்டி பார்த்துட்டு
பாப்போமா பார்க்கணும், ஏன் பயமா இருக்கட்டா.
அடே. இது அடே நான் மூணு பேரும் போகண்டாம் மச்சான். இந்த எனக்கு பயமா கிடக்கு சரியோ. அப்படின்னா அவங்க ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு லம்பு வாக்கெல்லாம் கூட்டிட்டு போவோம் அப்படின்னா என்ன?
சரி சரி.
ஆ மச்சான் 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 அதுக்கு அந்த சைடு பாரு மச்சான். இல்லை வெளில வருவோம் மாதிரி டப்புன்னு மறக்க மாதிரி வந்தது. அட இந்த சைட்லாம் அந்த உதாவரம் எல்லாம் தாக்குவாங்க.
ஓ அப்படிதான் சொன்னாங்க.
வீடியோ ஸ்டாப் பண்ணுறான். பேய் நினைச்சு வந்தாங்களா? பேய் இந்த சத்தம் கேட்குற மாதிரி
ஏ நான் ஊழ விட்டது நிறைய ஊழ விட்டது.
நானே அவசர அவசரமா ஓடி வந்துட்டோம்.
நாங்களும் ஏதோ பேயன்னு வச்சு
நானே அவசரத்துக்கு ஒதுக்க மாட்டேன். இவங்களை எனக்கு பின்னால்
நாங்களும் அவசர அவசரமா பேயன்னு நினைச்சு வந்தோம். நாங்க
இல்லை ரீகல் பண்ண ரீகல் பண்ண.
கொஞ்ச நேரத்துக்கு என்ன பார்த்தோம்.
ஐந்து சரி பிடிச்சிட்டே கை சுடுவாது.
இங்கே வாங்க.
யோசிப்பீங்க, வெள்ளம் என்றா வீடியோ இடையில கட்டாயிடுத்து என்றா பேன்னு சொல்லி போட்டு சும்மா எல்லாத்தையும் உங்களை ஏமாத்திட்டு வந்து யோசிப்பீங்க. நாங்கள் சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணாங்க. இங்கே பேன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நாங்கள் சும்மா ஃபன்னாக எதுவும் கொண்டு போவோம்னு சொல்லி தான் அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணாங்க. இப்போ நேரம் சரியாக 2 மணி ஆச்சுது. இப்போ ஃபன்னெல்லாம் முடிஞ்சதுன்னு யோசிப்பீங்க. ஆனால் ஃபன்னெல்லாம் முடியலை. நாங்கள் வேலைக்கு எழும்பணும்னு சொன்னக்காக தான் நாங்கள் படுக்க போகிறோம். ஏன்டா 5 மணிக்கு எழும்பி பார்த்தா இதில் சன்ரைஸ் வந்து தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த வியூ எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் வீடியோவில் உங்களை நான் காட்டுவோம் என்னென்ன ஃபன் எடுத்தாங்கன்னு சொல்லி அதை உங்களுக்கு வீடியோலாம் காட்டுவோம். அதே மாதிரி விடிய எழும்பி சன்செட் எல்லாத்தையும் காட்டி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூவை நாங்கள் காட்டுவோம். தொடர்ந்து எங்களோட காணொலியை பார்க்கணுமெண்டா AK Moments சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணிக்கணும்,
மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஓகே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேரம் சரியாக பார்த்தோம்னா 5:30 ஆயிடுத்து. இப்போ நாங்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி சன்ரைஸை காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் பேய் பார்த்தேன்.
பேய் பார்த்து இப்போ கடைசியாக டீயில வந்து நிற்குது.